Hi friends, Mahanathi next promo வந்திருக்கு. இந்த ப்ரொமோவில் சாரதாம்மா காவேரியை திட்டுறாங்க. வயிற்றுல புள்ளியை வச்சுக்கின்னு அந்த பையன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சத்தியம் அடிச்சு அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி, நீங்கள் கோவமாக இருந்தீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆகிட போதுதாம்மா அப்படி பண்ணேன். விஜய் ரொம்ப நல்லவருமா, ஒரு அப்பத்துலேருந்தே என் கூட மட்டும்தான் வாழணும்னு நினைக்கிறாருன்னு சொல்கிறா. உடனே சாரதாம்மாவும் அந்த பையனை நான் பார்க்கணும், அவங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இவ்வளோ மனசு இறங்கி வராங்க. ஆனால் எந்த ஒரு பெரிய குண்டையும் தூக்கி போட மாட்டாங்க. ஏன்னா பொண்ணு வயிற்றுல குழந்தைய வச்சிருக்கும் போது புருஷன் பொண்டாட்டி நினச்சா அந்த பொண்ணுக்கு கெட்ட பேர் வரும்னு அந்த அம்மாவுக்கும் தெரியும். கண்டிப்பாக சேர்த்து வைப்பாங்க. குமரனும் போய் விஜய்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி விஜயை கூட்டிக்கின்னு வர போகிறாரு. விஜய் வந்து சாரி அத்தை, என்னை மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்க போகிறாரு. இந்த அம்மாவும் மன்னிப்பு கேட்க போது என் குழந்தையும் என் பொண்டாட்டியும் என் வீட்டில் இருக்கிறவங்க சம்மதத்தோடு நான் கூட்டிக்கின்னு போய் நல்லா வாழ வைப்பேன், அது வரைக்கும் இங்கே இருக்கட்டும் அத்தைன்னு சொல்லிட்டு விஜய் போக போகிறாரு. அவங்க வீட்டில் இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பாட்டி அவங்க சித்தி சித்தப்பா கிட்டே போய் ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. சித்தி கிட்டே பேச போகிறாரு. உன் பையனாக இருந்தால் இப்படி பண்ணியிருப்பீங்களா, என்னையும் காவேரியும் பிரித்து என் வாழ்க்கையை கெடுக்கணும் நீ ஏன் நினச்சிங்க சித்தி, நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, பாட்டி தான் வயசானவங்கன்ட்டு அவங்க கூட சேர்ந்து நீங்களும் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்க போகிறாரு. அவங்க சித்தப்பா கூடவும் கோவப்பட போகிறாரு. தாத்தாவானே கேட்பாரு, உங்களுக்கு தெரியாமல் இதெல்லாம் எப்படி தாத்தா நடந்தது, நீங்கள் சொல்லியிருக்கலாம் இல்லைன்னு தாத்தாவும் மன்னிப்பு கேட்க போகிறாரு. அது வரைக்கும் காவேரி வந்து சாரதாம்மா வீட்டில் தான் இருப்பாள். ஆனால் விஜய் காவேரி மறுபடியும் ஒன்று சேருவாங்க. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.